புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். சங்கீதம் 61:4.
நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன்.
நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன்,
உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன்.
உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். இங்கே தங்குவேன், அங்கே வந்து அடைவேன். திரும்ப வாசிங்க.
நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இது ஒரு கூடாரம். நம்ம சரீரம் ஒரு கூடாரம், ஆராதனை ஸ்தலம் ஒரு கூடாரம், நம்ம சபை ஐக்கியம் ஒரு கூடாரம். எவ்வளோ நாள் இங்கே வருவேன்? நான் உயிரோடு இருக்க வரைக்கும் வருவேன். நீங்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் வருவீங்க. கர்த்தருடைய வருகை தாமதிக்குமே. இங்கே நம்ம தங்குவோம். உம்முடைய செட்டைகளின் நிழலிலே மகா பரிசுத்த ஸ்தலத்தில், அந்த உடன்படிக்கை பெட்டி கிருபாசனம் கேரூபியங்கள் இருக்கிற அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வந்து அடைவேன். அதான் என்னுடைய செட்டில்மெண்ட். இங்கே நான் தங்குறேன், ஆராதிக்கிறேன், துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், பலி செலுத்துகிறேன், காணிக்கை கொடுக்குறேன், பொருத்தனை பலிகளை செலுத்துகிறேன், உற்சாக பலிகளை செலுத்துகிறேன், ஊழியம் செய்கிறேன், கால் கடுக்க நின்று மீடியாவில் ஹெல்ப் பண்ணுறேன், தொண்டை கிளியை கத்தி ஒர்ஷிப்பில் ஹெல்ப் பண்ணுறேன், இரவு பகலாக உட்காந்து ஆயத்தம் பண்ண செய்தியை கொண்டு வந்து நான் பிரசங்கிக்கிறேன், காலை மாலைன்னு நிற்கிறேன். எவ்வளோ நாளைக்கு? இன்றைக்கு கூடாரத்தில் தங்குறோம். ஒரு நாள் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் நம்ம போய் அடைஞ்சிருவோம். அதுதான் ஃபைனல் டெஸ்டினேஷன். வசனத்தை நான் ரொம்ப தியானிச்சிட்டு இருந்தேன். செய்தியில் இன்னதை பற்றி உங்களுக்கு பேசுகிறேன். பிரியமானவர்களே, இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் நம்ம சரீரமாகிய கூடாரத்தில் நம்ம வாசம் பண்ணுற நிமிடமானாலும் சரி, இப்படி ஒரு சபை ஐக்கியத்தில் நம்ம வந்து வாசம் பண்ணுற நேரமானாலும் சரி, பிரியமானவர்களே, ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய செட்டைகளின் மறைவிலை போய் அடைவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தட்டும். இந்த ஆராதனை, பாடல்கள், செய்தி, சாட்சிகள், நம்ம காணிக்கை படைப்பது ஒவ்வொரு நேரம் அந்த செட்டைகளின் நிழலில் போய் அடைக்கலமாவதற்கு அடைஞ்சிடணும். அதை ஒருத்தர் இன்னொருத்தர் கூட வாசித்து நம்ம ஜெபம் பண்ணிடுறோம். 61:4.
நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சதா காலம் நான் சபை ஐக்கியத்தில் இருப்பேன், நம்முடைய கூடாரத்தில் நான் தங்குவேன்.
உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன்.
ஒரு நாள் ஹல்லேலூயா, உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வந்து நான் அடைஞ்சிருவேன். யா ஒரு அபான் இந்த ஆராதனை என்னை அதற்கு ஆயத்தப்படுத்தட்டும், இந்த ஆராதனை என்னை அதற்கு ஆயத்தப்படுத்தட்டும். நன்றி ஆண்டவரே. இது அவருடைய கூடாரம், கர்மேல் அவருடைய கூடாரம், நம்ம கூடுகை அவருடைய கூடாரம்.
Hallelujah, hallelujah. It's a temporary place. Hallelujah. ஒரு நாள் அவருடைய செட்டுகள் நிழலிலே போய் நம்ம சதா காலமும் டுவெல் பண்ண போகிறோம், வாசம் பண்ண போகிறோம். அன்பின் இயேசுவே, இந்த ஆராதனைகளை ஆயத்தப்படுத்தட்டும் ஆண்டவரே. இந்த ஆராதனைகளை ஆயத்தப்படுத்தட்டும் ஆண்டவரே. நம்முடைய செட்டைகளின் மறைவிலே சதா காலம் நான் வந்து தங்குவதற்கு இந்த ஆராதனைகளை ஆயத்தப்படுத்தட்டும் ஆண்டவரே. ஆராதனை ஒவ்வொரு பகுதியும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய நாமம், உம்முடைய நாமம், உம்முடைய நாமம் மகிமைப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.